வணக்கம். ட்ரேடிங்ல நாம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற லாபம் திடீர்னு நம்ம கையை விட்டு போயிடும் இல்லையா? அதை எப்படி காப்பாத்துறது? அதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான வழி இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பேர் என்ன தெரியுமா? Ice cream analogy. வாங்க, அது என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஒரு சின்ன கேள்வி. நீங்க ஒரு ட்ரேட் பண்றீங்க, நல்ல லாபம் தெரியுது. ஆனா நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே அந்த லாபம் அப்படியே கரைஞ்சு போனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்பா, செம்ம கோவம், எரிச்சல்லாம் வரும் இல்ல? கண்டிப்பா நம்மள மாதிரி நிறைய ட்ரேடர்ஸ் இந்த அனுபவத்தை சந்திச்சிருப்போம்.
இந்த பிரச்சனைக்கு பேரு தான் மெல்டிங் ப்ராஃபிட் ப்ராப்ளம், அதாவது உருகும் லாபச் சிக்கல். இது ரொம்ப பொதுவான ஒரு குழப்பம். சரி, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
நிறைய ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லாபத்தை பார்த்த உடனே அச்சச்சோ இப்பவே விற்க வேணாம், இன்னும் கொஞ்சம் மேல போகும், இன்னும் பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசையோட காத்துட்டு இருப்பாங்க. இது தப்புன்னு சொல்ல முடியாது, இது ரொம்ப இயல்பான ஒரு மனநிலை தான். ஆனா இதுல தான் ஒரு பெரிய ரிஸ்க் ஒளிஞ்சிருக்கு.
இப்ப பாருங்க, இங்க ரெண்டு விதமான ட்ரேடர்ஸ் இருக்காங்க. இடது பக்கம் இருக்கிறவரு வெயிட் அண்ட் ஹோப் ட்ரேடர். அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம் தெரியுது. ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு? இன்னும் போகும்னு காத்துட்டு இருக்காரு. திடீர்னு மார்க்கெட் யூட்டர்ன் அடிச்சு அவரோட லாபம் ஜீரோ ஆயிடுச்சு. ஆனா வலது பக்கம் இருக்கிற ஸ்மார்ட் ட்ரேடர் பாருங்க, அவருக்கு மூவாயிரம் ரூபாய் லாபம் வந்த உடனே பாதி பொசிஷனை வித்துட்டாரு. மார்க்கெட் கீழே போனாலும் பரவாயில்ல, அவரோட மூவாயிரம் ரூபாய் லாபம் பத்திரமா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? பேராசையை விட புத்திசாலித்தனமா செயல்படுறது எவ்வளவு முக்கியம்னு புரியுது இல்லையா?
சரி, இந்த மாதிரி லாபம் கரையாம இருக்க என்னதான் வழி? அதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான தீர்வு இருக்கு. அதுதான் ஐஸ்கிரீம் அனாலஜி. இது உங்க லாபத்தை நீங்க பாக்குற விதத்தையே மாத்திரும் பாருங்க.
அப்படி என்னங்க இந்த ஐஸ்கிரீம் அனாலஜி? ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்க ட்ரேடிங்ல வர்ற லாபத்தை ஒரு கப் ஐஸ்கிரீம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஐஸ்கிரீம் கையில கிடைச்சா என்ன பண்ணுவோம்? அது உருகி வீணா போறதுக்குள்ள சட்டுன்னு சாப்பிட்டுடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் உங்க லாபமும். நீங்க அதை புக் பண்ணி என்ஜாய் பண்றதுக்குள்ள மார்க்கெட்ல அது கரைஞ்சு போயிட வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி லாபம் உருகி போற பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஒரு டெக்னிக்கல் வழி இருக்கு. அதுக்கு பேரு தான் ஸ்கேலிங் அவுட். ஸ்கேலிங் அவுட்னா என்னன்னா, நீங்க ஒரு ட்ரேட்ல லாபத்துல இருக்கீங்கன்னு வச்சுப்போம். மொத்தமா விக்காம அதுல ஒரு பகுதியை மட்டும் வித்து வந்த லாபத்தை முதல்ல பத்திரப்படுத்திக்கிறது. மீதி இருக்கிற பங்குகளை மார்க்கெட்ல அப்படியே விட்டுடுறது. ஒருவேளை அது இன்னும் மேல போனா இன்னும் லாபம் கிடைக்கும். இதுதான் அதோட ஐடியா.
இன்னும் தெளிவா ஒரு உதாரணத்தோட பாப்போமா? தரங்க, உங்க ட்ரேட்ல இப்போ ஆயிரம் ரூபாய் லாபம் காட்டுது. உடனே என்ன பண்ணணும்? உங்க கிட்ட இருக்க பொசிஷன்ல இருந்து சரிபாதிய, அதாவது ஐம்பது சதவீதத்தை வித்துடுங்க. அப்போ என்னாச்சு? ஐநூறு ரூபாய் கேஷ் ப்ராஃபிட் உங்க கைக்கு வந்துடும். அது சேஃப். மீதி இருக்கிற பங்குகள் மார்க்கெட்ல தொடர்ந்து ட்ரேட் ஆகும். எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாத்தீங்களா?
இப்படி பண்றதால ஒரு சூப்பரான விஷயம் நடக்கும். இந்த ஸ்கேலிங் அவுட் டெக்னிக் உங்க ட்ரேடை ஒரு ரிஸ்க் இல்லாத ட்ரேடா மாத்திடும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம போன உதாரணத்துல பார்த்தா மாதிரி நீங்க பாதிய வித்துட்டீங்க இல்லையா, அந்த ஐநூறு ரூபாய் அது உங்களுடைய கேரண்டியான லாபம். இனிமே மார்க்கெட் மேல போனாலும் சரி, கீழே வந்தாலும் சரி, இந்த லாபம் உங்களை விட்டு எங்கேயும் போகாது. இதுதான் இந்த டெக்னிக்கோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
இப்போ ரெண்டு சினாரியோவை யோசிச்சு பாருங்க. ரெண்டுலயுமே வின்னர் நீங்க தான். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒருவேளை மார்க்கெட் இன்னும் மேல போகுதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன, உங்ககிட்ட இருக்கிற மீதி பங்குகளும் லாபம் தரும். அது ஒரு ஜாக்பாட். சரி, ஒருவேளை மார்க்கெட் கீழே வருதுன்னு வச்சுப்போம். கவலையே பட தேவையில்லை. ஏன்னா உங்க ஆரம்ப லாபம் ஐநூறு ரூபாய் ஏற்கனவே உங்க பாக்கெட்ல பத்திரமா இருக்கு. இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இல்லையா?
சொல்ல போனா இதுக்கு பேரு தான் ரிஸ்க் இல்லாத ட்ரேட். அதாவது ஒரு பக்கம் லாபத்தை லாக் பண்ணிட்டீங்க, இன்னொரு பக்கம் இன்னும் அதிக லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பையும் நீங்க விடல.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த டெக்னிக்கை இன்னும் ஒரு படி மேலே எடுத்துட்டு போறதுக்கு ஒரு சின்ன மேஜிக் ட்ரிக் இருக்கு.
இந்த ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லாபகரமான ட்ரேடிங்கோட முதல் ரூல் என்னன்னா, உங்க லாபத்தை காப்பாத்திக்கிறது தான். இதுதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சமே.
ஆனா இந்த ஸ்கேலிங் அவுட் டெக்னிக்கை பர்ஃபெக்டா செய்யணும்னா உங்களுக்கு ஒரு மேஜிக் ஸ்டாப் லாஸ் தேவை. சரி, அந்த ஸ்டாப் லாஸை எந்த இடத்துல செட் பண்ணணும்? அதுதான் முக்கியமான கேள்வி. இத பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க ட்ரேடிங் பயணத்துல இது ஒரு முக்கியமான அடுத்த படி. நன்றி.